வணக்கம் நண்பர்களே. இன்று முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், ராஜித சேனாரட்ன ஒரு பிரஸ் கான்பரன்ஸில் சொல்லியிருந்தார், பத்திரிகையாளர் மாநாட்டில் சொல்லியிருந்தார், இலங்கை சோமாலியாவாக ஆக போகிறது என்று. இப்படி அரசியல்வாதிகள் எல்லாம் அச்சப்படுத்தினால் நாங்கள் எங்கே செல்வது என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. சும்மா சொல்லக்கூடாது, இப்ப சோமாலியா ஆக போகுது அல்லது உகண்டா ஆக போகிறது என்று சும்மா சொல்லக்கூடாது, ஆதாரங்களோடு முன்வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்ப ஜிஎஸ்பி பிளஸ் விஷயம் இருக்கிறது, ஐஎம்எஃப் விஷயம் இருக்கிறது, இலங்கையினுடைய கடன்கள் இருக்கின்றன. ஆனால் அனுரகுமார திசநாயக்கா, இப்ப நான் பார்க்கிறேன், புதுக்குடியிருப்பு, வவுனியா, மன்னார், புத்தளம், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் எல்லா தேர்தல் மேடைகளிலும் அவர் சொல்கின்ற ஒரு விஷயம், இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு, பாடசாலைகளுக்கு இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பாதைக்கு இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, விவசாயத்துக்கு இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு தைரியம் ஊட்டி வருகின்றார். மறுபக்கம் இந்த அரசியல்வாதிகள், இவர் அனுரகுமார திசநாயக்கா சொல்வது போல தோல்வி அடைந்த அரசியல்வாதிகள் மக்களை போட்டு குழப்புகிறார்களா என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. நாங்கள் யார் இந்த விடயங்கள் தொடர்பாக பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் என்னோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மனஸ், உங்களுக்கு நேரம்.
இந்த விஷயங்கள், நான் இப்பொழுது சொன்ன விஷயங்கள்ல முக்கியமாக முதல்ல இதுல இருந்து ஆரம்பிப்போம். இலங்கை வறுமை பிடிக்குள் தள்ளப்படுமா? ராஜித சேனாரட்ன சொல்றது உண்மையா?
ரெண்டு வகையான குறி குறியீடுகள் எங்களுக்கு பார்க்க வேண்டும். ஒன்று, சோமாலியாவை எதுக்கடுத்தெல்லாம் ஒப்பிடுவது ஒரு வறுமையான நாடு என்று பார்ப்பது. சோமாலியாவின் தலா வருமானம் சில நூறு டாலர்கள். ஆனால் இலங்கையுடைய தலா வருமானம் இப்போ நாலாயிரத்தை தாண்டி விட்டது. அப்ப ராஜித சேனாரத்ன அவர்கள் கூறுவது போல இலங்கையுடைய தலா வருமானம் ஒரு ஐநூறு அல்லது நானூறு டாலராக ஆகுவது அப்போது. அடுத்தது வறுமை. இலங்கையில் உள்ள வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள் கடைசியாக கிடைத்த தகவல் ஒரு பதினாலு வீதம் மட்டும். ஆனால் சோமாலியாவில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வீதமான மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள். ஆகவே இலங்கையில எண்பத்தஞ்சு வீதமான மக்கள் வறுமையாகுவது அப்போது. அப்படி ரெண்டும் நடந்தால் நிச்சயமாக இலங்கை சோமாலியா தான். ஆனால் உங்களுக்கு தெரியும், அதுக்கு வாய்ப்பு இல்லை. பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டது உண்மை. அதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கின்றன. இப்பொழுது இலங்கை அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் முற்று முழுதாக மீண்டது என்று சொல்ல இயலாது. என்றால் ஐஎம்எஃப் உடைய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இலங்கை இருக்கின்றது, வரி வருமானம் கடுமையாக இருக்கின்றது, சிக்கலான விடயங்கள் இருக்கின்றன. மற்றது வெளியக சூழ்நிலை கொஞ்சம் மோசமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அது என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது. ஆகவே சில விஷயங்களை எங்களால் கட்டுப்படுத்த இயலும், சில விடயங்களை கட்டுப்படுத்த இயலாது. இலங்கைக்கு அப்பாற்பட்ட விடயங்கள்.
நிச்சயமாக இருக்கின்றன. ஆனால் சிக்கல், ஆனால் உங்களுக்கு அந்த கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியோடு ஒப்பிடக்குள்ள ஓரளவுக்கு நிலைமை வளமைக்கு திரும்புறது உண்மை. ஆனால் அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் இப்போதையே எதிர்கூற முடியாது.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க நாலாயிரம் டாலர் வருஷ வருமானம், இது என்ன ஜிடிபி வந்து நாலா தலா வருமானம் வந்து நாலாயிரம் டாலர்னு சொன்னீங்க.
தலா வருமானம்.
அது ஒரு நல்ல முன்னேற்றம் தானே சார்?
ஆனால் அது இலங்கையோட ஒப்பிடக்குள்ள உண்மையை சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எங்களுடைய தலா வருமானத்தை விட தென்கொரியாவோட தலா வருமானம் குறைவாக இருந்தது. எங்களுடைய நூற்றி பத்து டாலர் என்று சொன்னால் தலா வருமானம், தென்கொரியாவோட தலா வருமானம் அதை விட குறைவாக இருந்தது. ஆனால் எங்களுடைய தலா வருமானம் இன்றுதான் நாலாயிரத்தை அடைந்த போது தென்கொரியாவோட தலா வருமானம் முப்பத்தி மூவாயிரத்துக்கு போய்விட்டது. ஆகவே தென்கொரியா போன்ற நாடுகளோட ஒப்பிடக்குள்ள எங்களை விட பின்ன பின்னாலே தங்கியிருந்த நாடுகள் அன்றைக்கு பல முன்னேற்றகரமான சாதனையை செய்திருக்கின்றன. அதே போல சிங்கப்பூருடைய தலா வருமானம் எண்பத்தி நாலாயிரம் டாலராக இருக்கின்றது. INDIA வுடைய தலா வருமானம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டாலர்கள். ஆகவே இலங்கையுடைய முன்னேற்றம் காணாது. உங்களுக்கு தெரியும், நாடுகளை வரிசைப்படுத்தும் போது குறைந்த வருமான நாடு, நடுத்தர வருமான நாடு, உயர்தர வருமான நாடு எல்லாம் வகைப்படுத்தும் போது Ilangai lower middle income country, அதாவது குறைந்த நடுத்தர வருமான நாடு. ஆகவே இலங்கை என்ன நடுத்தர வருமானத்தை அடையவில்லை. இலங்கை உயர்ந்த வருமானத்தை அடைய வேண்டுமா இருந்தால் பதிமூவாயிரம் டாலரை தாண்டி செல்ல வேண்டும். ஆகவே இலங்கையுடைய தலா வருமானத்தை வைத்து பார்க்கும்போது இலங்கை ஒரு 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 அபிவிருத்தி அடைந்த நாடாக சொல்ல இயலாது.
ஆனால் இப்ப இந்த சூழ்நிலையில வந்து அனுரகுமார திசநாயக்கா இவ்வளவு நிதிகளை ஒதுக்குறார். நீங்கள் அந்த அந்த ஸ்பீச்சுகளை பார்த்திருப்பீங்க. பில்லியன் மில்லியன் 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 கணக்கான நிதிகளை ஒதுக்குறார். எங்கிருந்து வருது இந்த காசு?
இல்லை, உண்மையிலேயே ஒரு நாடு என்ற ரீதியில இலங்கைக்கு வருமானம் இருக்குது, இலங்கைக்கு செலவு இருக்கின்றது. ஆனால் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை இருக்கின்றது. ஆகவே இலங்கைக்கு வருமானம் இருக்கின்றது, வருமானம் பூஜ்ஜியத்தில் இலங்கை இருக்கவில்லை. ஆகவே இலங்கை கடன் வாங்குகின்றது. அப்ப இப்பொழுதும் உள்நாட்டில் இலங்கை கடன் வாங்குகின்றது. ஆகவே வருமானம் இல்லைன்னு சொல்லல. ஒரு நாடு என்ற ரீதியில தனிப்பட்ட நபருக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொன்னால், தனிப்பட்ட நபர் நீங்க கடன் வாங்கினால் நீங்க தான் திருப்பி கொடுக்க வேண்டும், அல்லது உங்களோட பிள்ளைகள் கொடுக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில அந்த ஜனாதிபதியோ பிரதமரோ பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்று ஒரு ஜனாதிபதி வாங்கினால் நாளைக்கு வர்ற ஜனாதிபதியோ அதை திருப்பி கொடுக்க வேண்டும். ஆகவே இது நாடு. ஆகவே இந்த அரசாங்கமும் உள்நாட்டில் கடன் படுகின்றது. ஆனால் வரவு செலவு திட்டத்தில் ஒரு தொகையை குறிப்பிட்டாலும் ஆனால் உண்மையிலேயே அந்த தொகையெல்லாம் செலவழிக்கப்படுகிறதா என்பது உங்களுக்கு தெரியும். வரவு செலவு திட்டம் உங்களுக்கு உங்களுக்கு அறிஞ்சதை பார்த்து அந்த நிதியாண்டு ஒரு ஒரு பன்னெண்டு மாதமா இருந்தாலும் உடனடியாகவே எல்லா நிதியும் கொடு கொடுக்கப்படுவதில்லை ஒரு நிறுவனத்துக்கு. அது திரைசேரிக்கு எவ்வளவு வருமானம் வருகின்றது என்பதை பொறுத்து தான் நிதிகள் படிப்படியாக விநியோகிக்கப்படும், விடுவிக்கப்படும். ஆகவே அரசாங்கம் சொன்னாலும் அந்த சொல்லப்படுற நிதிகள் எல்லாம் அந்தந்த துறைக்கு போய் சேருகின்றதா அந்த நிதியாண்டுக்கு உள்ளே என்பதெல்லாம் பிரச்சனை.
இந்த இபிஎஃப் ஃபண்டு மற்றது இந்த பென்ஷன் ஃபண்டுகள்ல இருந்து அரசாங்கம் கடன் எடுக்கிறது, அது அது பில்லியன் கணக்கான கடனா இருக்குது. எப்படி திருப்பி செலுத்தும்? ஏன்னா ஒவ்வொருவருக்கு தனியா தனியா கொடுக்கறதால அது பெரிய சிக்கலா இருக்காதா? அப்படியா?
இல்லை, இபிஎஃப் அங்கத்தவர்களுடைய சந்தா பணம் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் அந்த கணக்குக்கு போகின்றது. அந்த பணத்தை அரசாங்கம் முதலீடு செய்கின்றது. அந்த பணத்தை முதலீடு செய்கின்றது. அந்த வருமானம் எல்லாம் அரசாங்கத்துக்கு வருகின்றது. பங்குச்சந்தையில் முதலீட்ட வரலாறுலாம் இருக்கின்றது. ஆகவே அது ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கிற தொகை. அது அரசாங்கத்தில் கட்டுப்பாடுல அந்த தொகை இருக்குது. அரசாங்கம் பங்குச்சந்தையில செய்யலாம். திரைசேரி உண்டியல்களை வாங்க சொல்லி அந்த இபிஎஃப் அந்த அமையத்துக்கிடம் கேட்கலாம். அதெல்லாம் நடந்திருக்கு வரலாற்றுல. அது அரசாங்கத்துக்கு நிதி தேவை வரும் பொழுது அந்த ஊழியர் சேவலாப நிதியம் வந்து அரசாங்கத்துக்கு கடன் கொடுக்குவது, பங்குச்சந்தையில முதலீடு செய்வது, திரைசேரி உண்டியல்களை கொள்வனவு செய்வது, அந்த வகையில எல்லாம் அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்கின்றது. ஆகவே அரசாங்கம் விரும்பும் நேரம் அதை பயன்படுத்திக் கொள்கின்றது. அந்த நிதி நிதி அரசாங்கத்தின் கட்டுப்பாடுலாம் இருக்குது.
இப்ப ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த ஜிஎஸ்பி சலுகை விதியுங்கோன்னு சொல்லி மனோ கணேசன் எம்பி குறிப்பிட்டிருக்கின்றார். நிபந்தனைகளை விதிச்சுட்டு நீங்க கொடுங்கோன்னு சொல்லி, ஏன்னா அந்த பிடிஏ பிரச்சனைகள் இருக்கிறது, பயங்கரவாத தடை சட்டம் போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. அப்ப அவர் இவர்களின் சார்பாக பேசியிருக்கிறார். இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விஷயம். ஒன்று, ஜிஎஸ்பி பிளஸ் என்பது இலங்கை அரசாங்கத்துக்குரிய உரிமை அல்ல, இலங்கைக்கு உரிமை அல்ல, அது ஒரு சலுகை. ஆகவே அந்த நாடுகள் சில விடயங்களை கவனத்தில் கொண்டு, குறிப்பாக மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள், இந்த இலங்கை மக்களை பாதிக்கிற என்று அந்த நாடுகள் விரும்புகிற அல்ல நினைக்கின்ற விடயங்களை அமுல்படுத்த சொல்லி கேட்பார்கள். இப்பொழுது இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது யுத்தம் முடிந்த பிறகும் இருக்கக்கூடாது என்று இந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கக்குள்ள வலியுறுத்தின விடயம்தான். அது இலங்கை மக்களுக்குரிய. இப்பொழுது யுத்தம் இல்லை. யுத்தத்துக்கு பின்னரான அபிவிருத்தி என்பது யுத்த காலத்தில் இருந்த சட்ட திட்டங்களை எல்லாம் அப்படியே பேண வேண்டும் என்பது அல்ல. இது ஐரோப்பிய ஒன்றியம் கூற முதலே இலங்கை அரசாங்கம் சேர்க்க வேண்டும், இந்த அரசாங்கம் உடனடியாக சேர்க்க வேண்டும். அது சிங்களவர், தமிழர், முஸ்லீம்கள் என்று இல்லை, இந்த நாட்டுக்குரியது, இந்த நாட்டுக்குரியது. இந்த நாட்டு மக்களுடைய அந்த சட்டம் தேவையில்லை என்று சொன்னால் உடனடியாக நீக்க வேண்டிய தேவை. அது ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லித்தான் நீக்குவது என்பது இப்ப சில சில விடயங்கள்ல அவ்வாறு இருக்கலாம். சூழல் சம்பந்தப்பட்ட விடயங்கள், அந்த மீன்பிடியில இலங்கை சில விடயங்களை கையாளவில்லை என்று சொல்லுவது அது நியாயமானது. ஆனா இலங்கை மக்களை பாதிக்கிற ஒரு விஷயத்தை ஐரோப்பிய ஒன்றியம் உங்களுக்கு சலுகை தருகிறோம், நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி இலங்கை அதை அமல்படுத்த அல்லது மூன்று மாதத்துக்குள்ள நாங்கள் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லுவது அது இலங்கை மக்களை இலங்கை அரசாங்கம் வந்து சரியாக வழிநடத்தவில்லை என்பதை தான் காட்டுகிறது.
இப்ப ட்ரம்புடனான பேச்சுவார்த்தை என்ன நிலைமையில இருக்குது? என்ன இந்த இந்த வரி பிரச்சனை?
இலங்கை அரசாங்க அதிகாரிகள் அமெரிக்காவுக்கு சென்று வந்திருக்கிறார்கள், பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது. அப்ப அமெரிக்க அதிகாரிகளும் இலங்கையுடைய பிரச்சனையை ஏற்றுக்கொண்டதாக நான் அறிகிறேன். ஆகவே இலங்கை அரசாங்கம் இப்பொழுது அவர்கள் எங்களுக்கு கால இடைவெளி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆகவே அமெரிக்கா சொன்னது போல நாற்பத்தி நாலு வீதம் இருக்காது, நிச்சயமாக அது குறைக்கப்பட போகின்றது. பல்வேறுபட்ட வழிகள் இருக்கலாம், பத்து வீதம், பன்னெண்டு வீதம். இப்போ நாங்கள் ஏற்றுமதி செய்கிற ஆடைகள் எல்லாமே ஒரே வீதத்தில் அல்ல. சில ஆடைகளுக்கு டிஷர்ட்டுக்கு கூடன்னு சொன்னால் சில உள்ளாடைகளுக்கு குறைவாக எல்லாம் இருக்கின்றது. அப்போ வேறுபட்ட வரி வீதங்கள் இருக்கின்றது. அதை அமெரிக்க அதிகாரிகள் நிச்சயமாக குறைப்பாளர்கள் என்றுதான் பல் பல்வேறு எதிர்பார்க்கிறார்கள். ஒன்று. அதே மாதிரி இலங்கை அரசாங்கமும் இலங்கை அரசாங்க அதிகாரிகளும் அமெரிக்காவிலிருந்து சில பொருட்களை நாங்கள் கூடுதலாக இறக்குமதி செய்வோம் என்ற, முக்கியமாக நாங்கள் சோயா, மாட்டிறைச்சி போன்றவற்றை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. மருந்து பொருட்கள் இருக்கலாம், அதெல்லாம் கூடுதல் இவ்வளவு காலம் இருந்ததை விட கூடுதலாக நாங்கள் இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அமெரிக்க பொருட்களுக்கான வரிகளையும் இலங்கை குறைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே அந்த பேச்சுவார்த்தை ஊடாக இலங்கை அதிகாரிகளும் அமெரிக்க அதிகாரிகளும் ஒரு உடன்பாட்டுக்கு இப்போது இல்லாவிட்டாலும் அந்த சரியான திசையில் செல்வதாகத்தான் எனக்கு தகவல் கிடைக்கின்றது. ஆகவே இலங்கைக்கு பெரிய அளவு பாதிப்பு வர வாய்ப்பில்லை.
இப்ப வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வருமானம் என்றா உண்மையில இந்த பணியாளர்களுடைய வருமானம் தான் அதிகமாக இலங்கைக்கு வருகிறது. அது சரியா வருகிறதா? நிலைமை என்ன?
அது இலங்கை அரசாங்கத்தில் கட்டுப்பாட்டுகளுக்கு இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு தொடக்கம் ஆறு பில்லியன் டாலர் எங்களுக்கு கிடைக்கின்றது. மத்திய கிழக்கில் உள்ள இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், மேற்குல நாடுகளில் வாழ்கிற இலங்கையர்கள் தங்களை உறவுகளுக்கு அனுப்புகிற பணம் தான் அது. ஆகவே அது இலங்கை அரசாங்கம் தீர்மானிக்க இயலாது. அது அவர் அவர்கள் எவ்வளவு அனுப்புகிறார்கள் என்றதை பொறுத்து தான். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு ஐந்து தொடக்கம் ஆறு பில்லியன் வருவதாகத்தான் கணக்கு இருக்கின்றது. அது அது ஒரு குறிப்பிட்ட தொகை, மிகப்பெரிய தொகை. ஆனால் அதுல கூடி குறையலாம். ஆனால் மத்திய கிழக்குக்கு பெரும்பாலான இலங்கை இளைஞர் யுவதிகள் புலம்பெயர்ந்து செய் செல்வதால் அது அந்த தொகை அதிகரிப்பதாலும், ஏன்னா இலங்கையில வேலையின்மை, வாழ்க்கை வாழ்க்கை நிலைமை மோசமடையும் போது பல நாட்டை விட்டு வெளியேறுவார்கள். ஆகவே அதை அதை விட இந்த மத்திய கிழக்குக்கு செல்பவர் முப்பத்தி அஞ்சு குறைந்தவர்கள், வீட்டு பணிப்பெண்கள் அல்லது முப்பத்தி அஞ்சு குறைந்தவர்கள் தான் இளைஞர் யுவதி செல்கிறார்கள். ஆனால் மேலை நாடுகளுக்கு அல்லது மத்திய கிழக்கு இன்னொரு வகையானவர் செல்கிறார்கள். முப்பத்தி அஞ்சு கூடியவர்களும் செல்கிறார்கள். பொறியியலாளராக இருக்கலாம், வைத்தியர்களாக இருக்கலாம், அவர்களும் பணம் அனுப்புகிறார்கள். ஆகவே அந்த தொகை தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. யுத்தம் ஏதாவது கொரோனா காலத்துல அது அது வீழ்ச்சி ஏற்பட்டது. யுத்தம் ஏதாவது வந்தாலும் வீழ்ச்சி ஏற்பட்டது. அது அது தொண்ணூறுகள்ல. அப்படி இல்லாமல் உலகத்துல ஒரு வளமை நிலை இருக்குமா இருந்தால் அந்த தொகை வந்து கொண்டே இருக்கும்.
இப்ப டொலர் வந்து தாராளமாக இருக்கிறது, தாங்கள் வந்து ஒரே சமநிலையில டொலரினுடைய பெறுமதியை பேணுகின்றோம் என்று அனுரகுமார திசநாயகா ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது உண்மையா?
உண்மையா டொலர் போகும் வழி இறக்கப்பட்டிருக்கின்றது என்றால் உங்களுக்கு தெரியும், வாகனங்கள் இறக்குமதிக்கான அதுதான் மிகப்பெரிய அளவில் டொலரை வெளியில கொண்டு போகுது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்ட போதும் வரிகள் கடுமையா இருக்கிறபடியால வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை. ஏன்னா முன்னூற்றி எண்பது அல்லது எண்பத்தஞ்சு மில்லியன் டாலர் தான் வெளியே போயிருப்பதாக தகவல் வருகின்றது. அது பெரிய தொகை அல்ல. என்றால் அந்த அளவுக்கு வாகனங்கள் இறக்குமதி மீதான வரிகள் இருக்கின்றன மிக கடுமையாக. ஆகவே சாதாரணமாக எல்லோரும் வாகனங்களை கொள்வனை செய்ய முடியாத கட்டத்தில் மிக மிக செல்வந்தர்கள் தான் இப்பொழுது வாகனங்களை கொள்வனவு செய்கிறார்கள். ஒன்று. அடுத்தது, அரச துறையில் இருக்கிற புலமை அல்லது நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுக்கு வழங்கப்படுற அந்த பெர்மிட் அதுவும் இன்னும் அனுமதிக்கப்படவில்லை. அந்த பெர்மிட் உள்ளவர்கள் எல்லாம் அதை அதை கையில வைத்திருக்கிறார்கள். அரசாங்கம் இன்னும் அதுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஆகவே வாகன இறக்குமதிக்கான தடை அல்லது வரிகள் குறைக்கப்பட்டு இந்த பெர்மிட்ஸ்க்கெல்லாம் நீங்க இறக்குமதி செய்யலாம் என்ற அனுமதி வழங்கப்படும் போதுதான் பெரிய அளவு டாலர் வெளியேறும். அந்த நிலைமை இன்னும் ஏற்படவில்லை. கட்டுப்பாடுகள் தொடர்ந்தும் இருக்குது, வரிகள் கூட இருக்குது. ஆகவேதான் டாலர் வெளியேற செல்லவில்லை. அதனாலையும் அதுவும் ஒரு காரணம் இலங்கை நாணயத்துடைய பெறுமதி வீழ்ச்சி அடையாமை. ஆனால் டாலர் வருவது குறைந்து வேறு எது காரணத்தாலும் இப்போ ஒரு யுத்த நிலை ஏற்பட்டு டாலர் வருவது குறைந்தால், உல்லாச பயணிகள் வருவது குறைந்தால் நிச்சயமாக இலங்கை இலங்கை ரூபாயின் மீது அழுத்தம் இருக்கும்.
இப்ப உல்லாச பயணிகளினுடைய வருகை எப்படி இருக்கிறது? இப்ப இனி சமர் ஆரம்பித்து விட்டது, ஆகவே உல்லாச பயணிகளுடைய வருகை எப்படி இருக்கிறது சார்?
இப்போது இலங்கைக்கு பாதிப்பில்லை. கணிசமான அளவு உல்லாச பயணிகள் வந்து வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே அது பாதிப்பு இல்லை என்றுதான் எனக்கு கிடைக்கிற தகவல் சொல்லுகிறது. நிறைய உல்லாச பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து வர்ற தகவலின்படி நிறைய உல்லாச பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இலங்கை.
ஆனா இலங்கையை வந்து ஒரு அச்சமடைந்த நாடாக வெளிநாடுகள் வைத்திருக்க முயலுகின்றனவா? அப்படி ஒரு பார்வை இருக்கிறதா?
அது சில வேளைகள் உங்களுக்கு தெரியும், அந்த அம்பாறையில நடந்த அந்த விடயம் வந்து மீண்டும் ஒரு தாக்கல் நடக்க போகுது என்று அறிக்கை விட்டது, அமெரிக்கா அது அறிக்கை விட்டதெல்லாம் அப்படியான நிகழ்வு நடந்தால் அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதான் இலங்கை வந்து ஒரு ஒரு உல்லாச பயணத்துறைக்கு ஒரு சொர்க்கபுரியாக கருதப்பட்டாலும் ஆனால் காலத்துக்கு காலம் ஏற்படுற நிலைமைகள் அதை பாதிக்குது. மற்றது இலங்கையிட பணவீக்கம் அதிகமா இருந்த காலம் இருந்தது. இலங்கையிட விலைகள் அதிகம். இப்ப நீங்கள் இந்தோனேசியா போன்ற நாடோடு ஒப்பிடும் போது இலங்கையிட பொருட்களுடைய விலைகள் அதிகமாக இருக்குது. ஆகவே உல்லாச பயணிகள் வளமையா வருபவர்கள் மலிவான இடங்களை நோக்கி செல்லெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அதுவும் ஒரு ஒரு காரணம். மாலத்தீவுக்கு செல்பவர்கள் எல்லாம் உயர் வருமானம் பெறுபவர்கள். மாலத்தீவுக்கு போற உல்லா இலங்கைக்கு வர்ற உல்லாச பயணிகள் ஓரளவு வருமானம் குறைந்த உல்லாச பயணிகள் தான் வருகிறார்கள். வருமானம் கூடிய உல்லாச பயணிகளை கவரக்கூடிய நிலைமையில இலங்கை இல்லை. தாய்லாந்து, மாலத்தீவுக்கு தான் வருமானம் கூடிய உல்லாச பயணிகள் செல்கிறார்கள். ஆகவே பல்வேறுபட்ட பிரச்சனைகளை இலங்கை உல்லாச பயணத்துறையும் எதிர்கொள்கின்றது.
அதான் இப்ப அன்னைக்கு ஒரு ஒரு வெள்ளைக்காரரோட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார் என்ன, இப்ப இலங்கையில ஏழு பவுனுக்கெல்லாம் ஹோட்டல் இருக்குது என்று சொன்னார். அப்ப நான் சொன்னேன் உண்மைதான், அங்க அங்க ஏழு பவுனுக்கு ஹோட்டல் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு பவுன்ல சாப்பாடை முடிச்சிடலாம், லஞ்ச வந்து முடிச்சிடலாம் என்று நான் அவருக்கு உற்சாகம் ஊட்டினேன். நீங்க சொல்ற சரி, அந்த மாலத்தீவு வந்து மிக எக்ஸ்பென்சிவான ஒரு ஒரு உல்லாச பயணத்துறை. அது நீங்க போட்ல போறதா இருந்தாலும் என்ன விஷயம்னு எக்ஸ்பென்சிவான ஒரு இடம். ஆனா இலங்கை வந்து நீங்க சொல்ற சரி, கொஞ்சம் செலவு குறைந்த ஒரு இடம் என்ற வழியா பலர் அதனை தெரிவு செய்கின்றார்கள். இங்க நான் சந்திக்கிற பலர் வந்து இலங்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்றார்கள்.
அது மட்டுமல்ல, சில உல்லாச பயணிகள் இங்கே வந்து வீடுகளில் தங்கி இருக்கிறார்கள். அவருடைய நண்பர்களூடாக வீடுகளை வாடகைக்கு எடுக்கிறார்கள்.
பேருந்துகளில் பயணம் செய்கிறார்கள், முச்ச முச்சக்கர வண்டிகளில் பயணம் செய்கிறார்கள், கொட்டலில் சாப்பிடாமல் வெளியிலே வந்து சிறிய சிறிய கொட்டல்களில் சாப்பிடுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தெரியும் குறைந்த செலவில் எவ்வாறு இலங்கையை சுற்றி பார்ப்பது, அனுபவிப்பது என்று. அப்ப கொட்டலில் இருந்தாலும் அவர்கள் பல பலருக்கு விடயங்கள் அறிந்திருக்கிறார்கள். அந்த வசதி இலங்கையில் இருக்குதான் உண்மையிலே.
அடுத்தது இவர் அனில் ஜெயந்த, பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த குறி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ குறிப்பிடுகின்றார், ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலராக வெளிநாட்டு கையிருப்பு அதிகரித்திருப்பதாக. இதன் பிரயோசனம் என்ன சார்?
உண்மையிலேயே இன்னும் நாங்கள் கடன் கொடுக்க தொடங்கவில்லை. இருபத்தி எட்டாம் ஆண்டில தான் கடன் கொடுக்க தொடங்க போகிறோம். ஆகவே இவ்வளவு காலமும் பெற்ற கடன்களை நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஆகவே ஒரு ஐந்து ஆறு பில்லியன் என்பது ஒரு நாட்டை பொறுத்தளவில் ஒரு பெரிய தொகை அல்ல. அது ஒரு விஷயம். அடுத்தது இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகுதான் இலங்கையுடைய பொருளாதார நிலைமை என்னென்று தெரியும். அது வரைக்கும் நாங்கள் என்ன கடன் கொடுக்க தொடங்கவில்லை. ஒரு கையிருப்பு என்பது எத்தனை மாதங்களுக்கு தேவையான பொருட்களை இறக்குமதி செய்யலாம் என்பதை வச்சுக்கொண்டுதான் ஒரு நாட்டோட உறுதிப்பாடு அறியும். அப்ப நீங்கள் ஒரு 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 ஆறு மாதத்துக்கு தேவையான இறக்குமதிகளை செய்யக்கூடிய நிலைமையில இலங்கையில கையிருப்பு சொன்னால் அது மிகப்பெரிய பொருளாதார உறுதியை காட்டும். ஆறு மாதம், மூன்று மாதம் கூட உறுதியை காட்டும். ஆனால் உங்களுடைய கையிருப்பு வந்து ஒரு மாதம் அல்லது ரெண்டு மூன்று கிழமைக்குத்தான் காணும் என்று சொன்னால் பொருளாதார நெருக்கடிக்குள்ள சிக்கிட்டு என்று அர்த்தம். ஆகவே அந்த தொகையை வைத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கக்கூடாது. அந்த தொகை எத்தனை கிழமை எத்தனை மாதங்களுக்கு தேவையான இறக்குமதியை செய்ய முடியும் என்பதை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் பொருளாதார உறுதிப்பாட்டை பார்க்கலாம். ஆனால் இலங்கையை பொறுத்தளவில் இன்று இலங்கை கடனை திருப்பி கொடுக்கவில்லை. இருபத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு அந்த நிலைமை தெரிய வரும். ஆக இன்றைய இருக்கிற நெருப்பு உங்களோட பர்ஸ்ல காசு இருக்கின்றது. ஆனால் நீங்க கடன் கொடுக்க போகிறீர்கள் என்ன ரெண்டு வருஷத்துக்கு பிறகு மூணு வருஷத்துக்கு பிறகு சொன்னால் அதுக்கு பிறகுதான் உங்களோட பர்ஸ்ல காசு இருக்குதா உண்மையிலே என்றது தெரிய வரும்.
இப்ப இலங்கையில வந்து இப்ப அந்த மோகேஜ் மற்றது இந்த வட்டி வீதங்கள் அதுன்ற நிலைமை எப்படி இருக்கு? ஒரு மனிதர் வந்து ஒரு வீடு வாங்குறேன்னா என்ன செய்யலாம்?
இலங்கையில வட்டி வீதம் இன்றைக்கு குறைவாக தான் இருக்கின்றது. கடன்களுக்கு ஓரளவு இருந்தாலும் வைப்புக்கு வந்து ஏழு வீதத்துக்கு குறைவாக இருந்து விட்டது. கடன்களும் பெறக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் ஆனால் இப்போ நீங்க சொத்துக்களுடைய விலைகள் அதிகமாக இருக்கின்றது. இப்ப ஒரு ஒரு கடன் பட்டு இப்ப நாலு அஞ்சு கோடியே அல்லது மூன்று கோடியே கடன் பெற்று தான் ஒரு வீடு வாங்கலாம் என்ற நிலைமை கொழும்புல இருக்குது. அது அந்த அந்த அளவுக்கு தொகையை நீங்கள் கடனாக பெற்றால் இப்ப வெளிநாடுகளில் இருப்பது போல உங்களுடைய சம்பளத்தில் இருந்து கொண்டு நீங்க அதை செய்ய இயலாது. சம்பளத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் இருபது வருஷத்துக்கு கூட கடனும் கட்டி அந்த மூன்று நாலு கோடிக்கு வீடு வாங்க இயலாது. வாகனங்கள் கூட இப்போ ஒன்றரை கோடியை தாண்டி போகின்றன. ஆகவே இலங்கையில பிரச்சனை வந்து வட்டி வீதம் குறைவா இருந்தாலும் சம்பளம் குறைவா இருக்கின்றது, விலைகள் அதிகமா இருக்கின்றது. இதனாலதான் அந்த உங்களுக்கு தெரியும், அந்த நுட்ப தேர்ச்சி வாய்ந்த நிபுணர்கள்லாம் நாட்டை விட்டு வெளியேறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், தங்களோட சம்பளத்தை வைத்துக் கொண்டு ஒரு வீடும் வாங்க இயலாது, காரும் வாங்க இயலாது. ஒரு புதிதாக பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியில வர்ற ஒரு ஒரு வைத்தியராக இருக்கலாம், பொறியியலாளராக இருக்கலாம், அல்லது தகவல் தொழில்நுட்ப விற்பனராக இருக்கலாம். இவர்கள் எல்லோரும் சொல்லும் ஒரே கதை, எங்களோட சம்பளத்தை வைத்துக்கொண்டு வீடும் வாங்க இயலாது, வாகனமும் வாங்க இயலாது. ஆகவே அதை நீங்க பார்க்க வேண்டும். உங்களோட வட்டி வீதம் குறைவா இருக்குது என்பதற்காக நாட்டு பொருளாதாரம் வளமைக்கு வந்து விட்டதில் இலங்கையோட விலைகள் அதிகமாக இருக்குது.
அடுத்து இது ஒரு இப்ப தனியார் தனியார் நிதி நிறுவனங்கள் வட்டி கொடுக்கின்ற, அந்த வட்டிக்கு கடன் கொடுக்கின்றன. ஆனால் திரும்ப அவர்களை போட்டு நெருக்குகின்றன. இப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. இந்த லீசிங்குக்கு போனார்கள் எல்லாம் இப்ப அடிக்கிறார்கள். இப்ப இத லீசிங் வாங்கிட்டு கட்டாட்டி அடிக்கிறார்கள். அப்ப இந்த பிரச்சனைகளை வந்து எப்படி தீர்க்கிறது என்ற சிக்கல் இருக்கே சார்.
ஒன்று, வங்கிகள் இருக்கின்றன. வங்கியிடமிருந்து கடன் பெறும்போது நீங்கள் நிறைய ஆவணங்கள் கொடுக்க வேண்டும், பிணை கொடுக்க வேண்டும். ஆகவே வங்கிகள் மிக கவனமாக தான் கடனை உங்களோட உங்களுக்கு திருப்பிச் செலுத்துகிற ஆற்றல் இருக்குதா என்பதை என்பதை வைத்துக் கொண்டு தான் கடன் வழங்கும். ஆனால் நீங்க சொல்லும் இந்த நிதி நிறுவனங்கள் எந்தவித ஆவணங்களையும் பெறாமல் பெருந்தொகையை அவர்களுக்கு கொடுப்பது, ஆனால் வட்டி உயர்வு. அப்ப என்ன நடக்குது என்று சொன்னால், அவர்கள் இப்ப நீங்க வடகிழக்கு போனீங்கன்னு சொன்னா விவசாயத்துறையையும் மீன்பிடித்துறையும் ஆதிக்கம் செலுத்துற கிராமங்கள்ல பல்வேறுபட்ட இந்த சிறு கடன்களை வழங்குற நிதி நிறுவனங்கள் இருக்கின்றன. அவர்கள் இலகுவாக பணத்தை கொடுக்கிறார்கள். அப்ப மக்களுக்கு அது இலகு. கடன் வாங்கும் போது அவர்கள் வட்டியை பற்றி யோசிப்பதில்லை. ஆனால் கட்டி கடனை திரும்ப செலுத்தும் போது சிலருக்கு இடர்பாடு ஏற்படுகின்றது. உழைப்பு இல்லை, வேளாண்மை பிழைத்து விட்டது, மீன்பிடிக்கெல்லாம் கடன் வாங்கினால் வெள்ளம் வந்து விட்டது, மீன்பிடி பிரச்சனையா இருக்கின்ற கூட திருப்பி செலுத்த முடியாது. இதனால் பலர் நீதிமன்றங்களுக்கு அலைகிறார்கள். பலர் மக்கள் என்னிடம் சொன்னது, நீதிமன்றங்களுக்கு எல்லாம் போகிறார்கள், பெரிய துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். ஆகவே இது அந்த மக்களுக்கு தேவை இருக்கின்றது. உடனடியாக நீங்க போய் வங்கியில கடன் பெற இயலாது, வங்கிக்கு ஒரு முறைமை இருக்கின்றது. ஆக அந்த இடத்துல இலகு கடன்களை விரைவாக கடனை பெறக்கூடிய இடம் வந்து இந்த நிதி நிறுவனங்கள். உடனடியாக கடனை கொடுக்குறீங்க, ஒரு பிணையும் தேவையில்லை சில வேளை. ஆனால் நீங்க திருப்பி செலுத்தாவிட்டால் அவர் நீங்க சொல்வது போல அச்சுறுத்தல்கள் எல்லாம் நடக்கின்றது, தற்கொலையில முடிகின்றது, வீண் பிரச்சனை எல்லாம் உருவாகின்றது. ஆகவே இங்கே மக்களுடைய தேவையை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்கள்.
இப்ப ஹர்ஷ டி சில்வா போன்ற போன்றவர்கள் குறிப்பிடும் பொழுது இப்ப ஜிஎஸ்பி பிளஸ் இந்த வரி சலுகை, வர்த்தக சலுகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் நிறைவடைய இருக்கிறது. இதனை வந்து மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும், அதை வந்து சரியாக பார்க்க வேண்டும், அரசாங்கம் அதில் பல பிழைகளை விடுகிறது என்று அவர் குற்றம் சாட்டுகின்றார். ஆகவே வந்து ஹர்ஷ டி சில்வா தொடர்ச்சியாக இந்த பொருளாதார விவரங்களை சொல்லிக்கொண்டே வருகின்றார். அவர் சொல்ற விஷயங்கள்ல நியாயம் இருக்கிறதா?
அவர் ஒரு பொருளியலாளர், அவர் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு கலாநிதி பட்டம் பெற்றவர். சில விவ விடயங்களை அவர் கூறுவது உண்மைதான், அதை நான் நான் மறுதளிக்க இயலாது. ஏன்னா எங்களுக்கு ரெண்டு சந்தை மிக முக்கியம். ஒன்று அமெரிக்க சந்தை. எங்களுடைய ஆடையில முப்பத்தி மூன்று வீதமான ஆடைகள் வந்து அமெரிக்காவுக்கு செல்கின்றன. மொத்த ஏற்றுமதியில கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு வீதம் அமெரிக்காவுக்கு போகின்றது. அடுத்த மிகப்பெரிய ஏற்றுமதி அந்த சேரிடம் வந்து ஐரோப்பிய ஒன்றியம். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் எங்களுக்கு ஜிஎஸ்பி பிளஸ் தந்தால் அவர்கள் நிபந்தனையுடன் தருகிறார்கள். சில விடயங்களை இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி பிடிஏ பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும். ஆகவே இதை முன்கூட்டியே இலங்கை அரசாங்கம் செய்யாத போது அவர்கள் சொல்ற விடயங்களை செய்யாவிட்டால் எங்களுடைய ஆடைத்துறை வந்து பாதிப்புக்கு உள்ளாகும். அவங்களுடைய ஏற்றுமதி சந்தையை பாதுகாக்க வேண்டும். இறக்குமதி நீங்கள் எங்கேயாவது செய்து கொள்ளலாம், ஒரு நாடு இல்லாட்டி என்ன நாடு இருக்கின்றது. ஆனால் ஏற்றுமதி சந்தையை நீங்க இலகுவாக எடுக்கலாம். ஆகவே உடனடியாக அரசாங்கம் முன்கூட்டியே இதை உணர்ந்து எங்களுக்கு அமெரிக்க சந்தை தேவை, அதே மாதிரி ஐரோப்பிய சந்தை தேவை என்பதை அடையாளம் கண்டு அப்படி செய்யாவிட்டால் எங்களுடைய ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படுவார்கள், ஆடை உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவார்கள், அந்நிய செலாவணி வருவது குறையும். அதுக்கு நிகராக நாங்கள் மாற்றுச் சந்தையை கண்டுபிடிக்காவிட்டால் ஏற்கனவே ஏன்னா இலங்கையில பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றன. எங்களுக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உருவாகிவிட்டன. நீண்ட காலமா தீர்க்க போனாமல் அதை அதை தாமதித்து தாமதித்து அன்றைக்கு ஆடைகளில் மட்டும் ஏன் இலங்கை அரசாங்கம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஆடையிலே தங்கி இருக்கின்றது? ஏன் எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஆறு வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் போனால் ஏன் இன்னும் தேயிலையில தங்கி இருக்கின்றது? ஏன் மற்ற நாடுகளை பற்றி போகவில்லை? அது இலங்கை கொள்கை கொள்கை வகுப்பாளர்கள் விட்ட தவறு. இந்த இதனாலதான் இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை உருவாயிருக்கின்றது நாட்டில். ஆகவே அடுத்த பத்து வருஷத்துக்கு என்ன, இருபது வருஷத்துக்கு என்னன்ற திட்டங்களை வகுத்து எங்களுடைய உற்பத்தியை மாற்றி ஏற்றுமதியை மாற்றாவிட்டால் இந்த பிரச்சனை தொடரப்போகின்றது.
இல்ல, பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் எம்பிமாராகவும் அமைச்சர்களாகவும் இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை அப்படியே கைவிட்டு விடுவார்கள். எதிர்கட்சியாக வரும் பொழுதுதான் இந்த விஷயத்தை தூக்கி பிடித்து நிறுத்துவார்கள். அவை இது பெரிய ஒரு அநியாயமே, மக்களுக்கு செய்கின்ற அநியாயம்.
இல்ல, இலங்கையில் ஆட்சி மாற்றம் வருது, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த ஆட்சி வருது. அப்ப நீங்க ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மூன்று தரமாவது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு ஒரு ஆட்சி நிலையா இருக்குமா இருந்தால் கொள்கைகளை ஒழுங்கா செயற்படுத்தலாம். அது இலங்கையில் அப்படி எந்த நாடு உண்மையா வளர்ச்சி அடைந்திருக்கின்றா நிலையான ஆட்சி. அது நீங்க சிங்கப்பூரா இருக்கலாம், மலேசியாவா இருக்கலாம், தென்கொரியாவா இருக்கலாம், INDIA இப்ப கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா நிலையான ஆட்சி இருக்குது. இலங்கையில ஒவ்வொரு ஐந்து வருஷத்துக்கும் இடையில ஆட்சி மாறி மாறும்போது நிதியமைச்சர் மாறுவார், அவருடைய ஆலோசகர் மாறுவார், அவருடைய செயலாளர் மாறுவார், எல்லோரும் மாறிக்கொண்டிருந்தால் நீங்க விட்ட இடத்துல இருந்து திரும்ப ஆரம்பிக்க வேண்டி வரும். ஆகவே ஒரு இலங்கையில பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது, பத்து வருஷத்துல எப்படி தீர்ப்பது, நீங்க இருபது வருஷத்துல இலங்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை என்று திட்டமிட்டு செயற்படுத்தினால்தான் அதுக்குரிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அது நடப்பதாக இலங்கையில எனக்கு தகவல் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தன கொண்டு வந்த தாராளமயத்துக்கு பிறகு இலங்கையில எதுவுமே பெரிய மாற்றம் இலங்கையில வரலாறு இல்லை. அதை தவிர இலங்கை பொருளாதாரத்தை மாற்றக்கூடிய எந்த விதமான இதை நான் அடையாளம் காணல இதுவரைக்கும்.
இல்ல, அதானே இப்ப அரசியல்வாதிகளுடைய அந்த ஊழல் விஷயங்களால முழுவதுமாக இலங்கை அழிந்தே விட்டது. அதனை தூக்கி நிறுத்துவது மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறது. ஆனால் இப்ப அனுரகுமார திசாநாயக்கா சொல்றார், இன்னும் அரச சேவையில ஆட்களை சேர்க்க போகின்றேன் சேர்க்க போகின்றேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதுக்கு இப்ப அரசியல் தலையீடு இருக்காது, நீங்க பேப்பர்ல பார்த்து விண்ணப்பங்களை போடுங்க, அதிகமான புள்ளிகள் பெறுபவர்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்கிறோம் என்று குறிப்பிடுகின்றார். நல்லதுதான். ஏற்கனவே இருக்கின்ற இந்த ஆட்கள் சுமை வந்து அரசியல் ரீதியாக போடப்பட்ட அரச ஊழியர்களுடைய சுமை வந்து தாங்க முடியாம இருக்கிற நேரம் இன்னும் உள்வாங்கினா இன்னும் பிரச்சனை வருமே சார்.
அது அதான் மிக முக்கியமானது. இதுல ரெண்டு பிரச்சனை முக்கியம். ஒன்று, கல்வியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று லட்சம் மாணவர்கள் காப்பது உயர்தர பரீட்சை எழுதினால் ஒரு நாற்பத்தி ஆயிரம் மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு வருகிறார்கள். இதில் பொறியியலாளர்கள், வைத்தியர்கள், இந்த கணிதத்துறை சார்ந்தவர்கள் எல்லாம் வருகிறார்கள். அவர்கள் புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள். இதுல ஒரு குறிப்பிட்ட வீதமானோர் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் கல்வி கற்ற பிறகு. அப்ப எங்களுக்கு ஐடி துறையை எடுத்துக்கொண்டு சொன்னால் அரசு நிறுவனங்கள்ல வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. ஆகவே இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னால் தனியார் பல்கலைக்கழகங்கள்ல தங்கட காசை கொடுத்து படித்தவர்கள் தான் இங்கே வேலைக்கு நிற்கிறார்கள். அரசாங்கம் நீங்கள் திறமையானவர்கள் என்று அவர்களை பல்கலைக்கழகத்துக்கு எடுத்து இலவசமாக பயிற்சி கொடுத்தவர்கள் எல்லாம் பலர் வெளியேறுகிறார்கள் நாட்டை விட்டு. ஆகவே நாங்கள் இலவசமாக ஏனைய நாடுகளுக்கு உற்பத்தி செய்கிறோம். நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வேற தகுதி இல்லாதவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய பணத்தை கொடுத்து கல்வி கற்று இங்கே வந்து சேவை செய்கிறார்கள். இப்படி உலகத்துல ஏதாவது நாடு இருக்க முடியும்னா அந்த நாடு பொருளாதார ரீதியாக பின்னடைவை சந்திக்குது. இலங்கையில அது நடக்குது. அது ஒன்று. ரெண்டாவது நீங்க கேட்ட பிரச்சனை, அரசு துறை ஏற்கனவே பெரிய ஒரு அழுத்தத்துக்குள்ளா இருக்கின்றது. இதுல அரசு துறைக்கு வரும்போது ரெண்டு வகையா வருகிறார். ஒன்று, தகுதி அடிப்படையில பட்டம் பெற்று எல்லாம் வருபவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு வகையானவர்கள் அரசியல்வாதிகள், அமைச்சர்களுடைய செல்வாக்கு பட்டியலில் வருபவர்கள். அவர்களும் இங்கே வந்தோடனே எல்லோரும் ஒன்றாக கருதப்படுகிறார்கள். இதனால் தகுதியுடைய வந்தவர்களுக்கும் சம்பளம் இல்லை. இந்த செல்வாக்கில் வந்தவர்களால தான் அரசு நிறுவனங்கள் எல்லாம் நட்டத்தில் அடைகின்றன. அப்ப தனியார் துறையை மிகப்பெரிய அளவில் வளர்த்து தனியார் துறையில மிக அதிக சம்பளம் பெறக்கூடிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க விட்டால் அரசாங்கம் தானே உற்பத்தி செய்து தானே கொள்வனவு செய்கிற நிலையில தான் இருக்கின்றது. இதுவும் மிகப்பெரிய சவாலை இலங்கை பொருளாதாரத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், பட்டதாரிகளை நியமித்து பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி கொள்வது தொடர்ந்து நடைபெறுவது. இது இலங்கை நாட்டின் அபிவிருத்திக்கு உதவி செய்யாது.
ஆகவே வந்து நிறைவாக இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது எப்படி ஒழுங்குபடுத்துறது? அதற்கான அவசரமாக இது ஒழுங்குபடுத்தினா தானே ஏதோ ஒரு முன்னேற்றம் கொண்டு வரும்.
நீங்கள் கல்வியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். கல்வி முதல்நிலைக்கு வர வேண்டும். உங்களுடைய நாட்டில் பிரச்சனை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே படிப்பவர்கள் இங்கே வேலை செய்யக்கூடிய நிலைமை உருவாக்க வேண்டுமா இருந்தால் உற்பத்தி திறன் அதிகரிக்க வேண்டும். இளைஞர்கள் கூடுதலான நேரம் அவர்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்க வேண்டும். தனியார் துறையோட அரசாங்கம் இணைந்து செயற்பட வேண்டும். அரசாங்கம் வந்து ஃபெசிலிட்டேட்டரா இருக்க வேண்டுமே ஒழிய ப்ரொவைடரா இருக்கக்கூடாது. நிறைய இளைஞர்கள் வீடுகளில் சும்மா இருக்கிறார்கள். தொழில் அரசாங்கம் ஏதாவது தரும்னு சொல்லி இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும். அரசாங்கம் ஃபெசிலிட்டேட்டரா இடவசதி செய்பவராக ஆக வேண்டும். பிரச்சனையை அடையாளம் காண வேண்டும். நீண்ட காலத்துக்கு குறுங்காலத்துக்கெல்லாம் திட்டங்களை வகுத்து செயற்படுத்தும் போதுதான் இந்த நிலைமை மாற்றமடையும். அப்படி இல்லாவிட்டால் எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட சம்பளத்தை வழங்கி கொண்டால் பிரச்சனையை சமாளித்துக் கொண்டு போகலாம் ஒழிய அது நீண்ட கால பிரச்சனைக்கு அபிவிருத்திக்கு தீர்வாக அமையாது.
மிக நன்றி சார். பல விடயங்கள், பொருளாதார விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி அனஸ், உங்களுக்கு நன்றி.